ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க போகிறோம். ரிஷப் வந்து காலையில் குளிச்சுட்டு தலை சீவிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தலை சீவவே விட மாட்டேங்கிறான், அங்கேயும் இங்கேயும் ஆட்டிக்கிட்டே இருக்கான் பாருங்கள் ரிஷப். ரிஷப்க்கு வந்து மேக்கப் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக மேக்கப் போட்டுட்ருக்கேன்னா ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் இருக்குது. அதுவும் வேறு இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து சீக்கிரமாக கடை மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக ரிஷப் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து அவங்க மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு போட்டுட்ருக்காரு. நான் தலை சீவணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ஹேர் ஃபால் இருக்குது. எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஹேர் ஃபால் தான் வரும். ஆனால் நான் வந்து இந்த எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன், நார்மல் எண்ணெய். ஹேர் ஃபால் எப்போயுமே எனக்கு ரிஷப் பிறக்கிறதுக்கு அப்புறம்தான் ஹேர் ஃபாலே அதிகமாக இருந்துச்சு. இந்த எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் சீக்கிரமாக கிளம்பி ஒம்பது மணிக்குள்ளே ஒம்பது பத்து மணிக்கே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டேங்கிறதுனால சீக்கிரமாக கடை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் டேடி சொல்லிகிட்டு இருந்தார். சீக்கிரமாக கிளம்பி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காகனா ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோ ஷூட்டு எடுக்க, ஏன்னா அவன் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மொட்டை அடிச்சிருவான் இல்லையா, அதனால் வந்து ரெட்டை ஜடை பின்னி அழகாக ஒரு ரெண்டு ஃபோட்டோ எடுப்போம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். சண்டேங்கிறதுனால சீக்கிரமாக கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு இருந்தோம். ரிஷப் டேடி வந்து வண்டி பற்றி சொல்லிட்டு இருந்தார். வண்டி கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப எண்ணெய் வந்து இது பண்ணுதான், ரொம்ப காலி ஆகுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நூறுரூவா போட்டால் ஒரு ப பதினஞ்சு நிமிஷத்துலேயே காலி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு இருந்தார். என்ன பண்ணுறதுன்னு தெரில, கையில் காசு இல்லை, ஒரு அஞ்சாயிரம் கொடுத்து கூட சரி பண்ணலாம் அப்படின்னாரு. ஆனால் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், கையில் காசு கிடையாது. திருச்செந்தூர் வேறு போகணும், அதுக்காக காசு தேவை. போயிட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எல்லா கடை க்ளோஸ் சண்டேங்கிறதுனால எல்லா ஃபோட்டோஸ் க்ளோஸு. இந்த இந்த சந்துக்குள்ளே போனோம். ஆனால் ஓப்பனாக தான் இருந்துச்சு, ஆனால் ஓனர் இல்லையாம். அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்டே ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் மாடி எப்படி இருக்குது, நடக்கவே எனக்கு பயமாக இருந்துச்சு. அதான் ஃபோட்டோ ஸ்டுடியோ மேலே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் ஊரில் ஃப்ரெண்ட்ஸ் சந்தெல்லாம் கிடையாது, ஒன்லி இந்த மாதிரி சப்ஜி மண்டி மாதிரி எப்போவுமே இருக்கும். பாருங்கள் எல்லாம் சப்ஜி மண்டி தான், அந்த லைன் ஃபுல்லாக சப்ஜி மண்டி தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃபோட்டோ ஸ்டுடியோ ஸ்டுடியோ.
ரிஷப் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த கடையில் வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார், இன்னொருத்தர் வந்து அந்த கிளுகிளுப்பை கை தட்டிகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரிஷப்க்கு அங்கே போய் ஏதாவது தொடணும்ல, தொட்டால் தான் அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறான், அது எடுக்கிறான், இது எடுக்கிறான். எடுத்து எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் பதினாறு ஃபோட்டோ எடுத்தாங்க. அதில் ஏதாவது ரெண்டு செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து அன் அனுப்பிச்சிருந்தாங்க. அங்கேயே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். செம்மையான சேட்டை ஃப்ரெண்ட்ஸ். அவன் இப்படி கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்க டைமில் வந்து ஃபோட்டோ எடுத்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரே டிஸ்டர்பன்ஸ், வாய்ஸ் ஓவர் கொடுக்க கூட முடியல. பாட்டு பாடிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் ரிஷப் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். இது வந்து சிட்டிங் பொசிஷனில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டிங் பொசிஷனில் ரெண்டு போஸில் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோட்டோ வந்து நாலு நாள் கழித்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அட்வான்ஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது.
ஜூம் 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 வேற. இந்தா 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 இந்தா. நான் எடுக்கல, அங்க பார்க்க மாட்டான். கண்ணை மேல பார்த்துட்டு இருக்கான். கீழே இருக்கு, கீழே இருக்கு.
எப்படியோ ஃபோட்டோ எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரேம் ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அங்கிள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஏடிஎம்மில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஏடிஎம் வந்து இந்த சைட்லேருந்து கேட்டு வந்து அதுக்கப்புறம் சுற்றி போயிட்டு கொஞ்சம் காசு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து ரிஷப் டேடி வந்து மட்டன் வாங்கிட்டு வந்தார். நான் சொன்ன ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போயிருந்தோம். இப்போ வந்து குக் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவர் வந்து கேட்டார், சிக்கன் வாங்கிட்டு வரட்டுமா, மீன் வாங்கிட்டு வரட்டுமா, மட்டன் வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டார். நான் வந்து உங்கள் உங்கள் இஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மட்டன் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். டூ ஹண்ட்ரட் தான், டூ ஹண்ட்ரட் நல்லா இருந்துச்சு. ஒன்லி கறி மட்டும் தான் இருந்துச்சு, எலும்பு அவ்வளோக்கா இல்லை. அதுக்கப்புறம் அவர் குக் பண்ண, நான் வீடியோ எடுக்க, நான் குக் பண்ண அவர் வீடியோ எடுக்க, மா மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ரிஷப் வந்து உள்ளே மொபைல் கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டிஸ்டர்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வெளில வந்துட்டு ஒரே டிஸ்டர்ப் பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ்.
வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, இஞ்சிங்கிற சீரகம், கடுகுலாம் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்காரு. மட்டன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வாங்குவோம். ரெண்டு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய அஞ்சரை பெட்டி மசாலா டப்பா. இப்படி தான் நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். நடுவில் வந்து காலியாக இருக்குது, ஒன்றுமே போடலை. அதுக்கப்புறம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்ருக்காரு. மட்டன் மசாலா அது மாதிரிலாம் எல்லாம் போட்டுட்ருக்காரு ரிஷப் டாடி. ஆச்சி மட்டன் மசாலா அது வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அது போட்டுட்ருக்காரு. எல்லாமே போட்டி போட்டுட்டாரு. ஃபுல் பேக்கெட் போட்டாச்சு. நீங்கள் வந்து இந்த சண்டே என்ன நான்வெஜ்ஜா வெஜ்ஜான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் தான் குக் பண்ணோம். முதல்ல வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் நல்லா பாயில் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் கறி போட்டுட்ருக்கேன். நான் வீடியோ எடுக்கும்போது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவர் வீடியோ எடுக்கும்போது செம்மையாக ஆட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இங்கே அப்படின்ட்டு ஒரே ஆட்டம்தான். ஒரு இடத்துல வச்சு வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், கேட்கவே கேட்க மாட்டேங்கிறாரு. இங்கே பாருங்க, கோணல் மானலாம் எப்படி எப்படியோ எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து குக் ஆகிட்டு இருக்கு, ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றுனேன். நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்க எப்படி ஆட்டுறாரு கேமராவை. சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது எனக்கு. சிரிப்பு, சில நேரம் கோவம் கூட வரும். தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றுனேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஆட்டுக்கறி. அதுக்கப்புறம் மூடி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் தூங்கிட்டு இருந்தான். அந்த கேப்பில் வந்து சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். அரிசியில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே கொல கொலன்னு இருந்துச்சு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் எழுந்திரிச்சான். ரிஷப்க்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கனை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye, miss you all.